Madurai மாநகராட்சியில் முறைகேடு நடந்துள்ளது வெட்ட வெளிச்சமாகியுள்ள நிலையில் மண்டல தலைவர்களை ராஜினாமா செய்ய வைத்து ஆக்ஷனில் இறங்கியுள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். PTR moorthy என செல்வாக்கு பெற்றவர்கள் இருக்கும்போது ஸ்டாலின் KN நேருவை மதுரைக்கு அனுப்பி வைத்து பஞ்சாயத்து பேசியுள்ளதாகவும் அதற்கு சில முக்கிய காரணங்கள் இருப்பதாகவும் பேசப்படுகிறது. மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டுகளில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட தனியாருக்கு சொந்தமான கட்டடங்கள் உள்ளன. இதற்கான வரி வசூல் பணிகள் ஆன்லைன் மூலமாக நடந்து வருகிறது. நீதிமன்றத்தின் மூலமாகவோ அல்லது மாநகராட்சி கூட்டத்தில் மேற்கொள்ளக்கூடிய தீர்மானத்தின் மூலமாகவோ வரி விதிப்பு நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 3 ஆண்டுகளாக மண்டலம் 2, 3, 4, 5 ஆகியவற்றில் ஆயிரக்கணக்கான கட்டடங்களுக்கு குறைந்த வரி விதிக்கப்பட்டு முறைகேடு நடப்பதாக புகார் எழுந்தது. மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சில மாநகராட்சி அலுவலர்களுடன் இணைந்து முறைகேடுகள் நடந்துள்ளது விசாரணையில் அம்பலமானது. இதற்காக வரி விதிப்புக்கு அனுமதி அளிக்கும் அதிகாரிகளின் பாஸ்வேர்டுகளை சட்டவிரோதமாக பயன்படுத்தியுள்ளனர். இந்த விவகாரத்தில் திமுக மண்டல தலைவர்கள் பாண்டிச்செல்வி, சரவண புவனேஸ்வரி, சுவிதா ஆகியோருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தப்பட்டது. மதுரை மாநகராட்சியில் சுமார் 150 கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளது வெளிச்சத்துக்கு வந்த நிலையில் தற்காலிக ஊழியர் மற்றும் உயரதிகாரிகள் என 80 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விவகாரம் முதலமைச்சர் ஸ்டாலினின் கவனத்துக்கு சென்றதும் அதிரடி ஆக்ஷனில் இறங்கியுள்ளார். மாநகராட்சியின் அனைத்து மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்ய சொல்லி ஆர்டர் போட்டுள்ளார் ஸ்டாலின். மதுரை மாநகராட்சி விவகாரம் பரபரப்பை கிளப்பியுள்ள நிலையில் முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் மதுரைக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru. Madurai மாநகராட்சியின் திமுக மண்டல தலைவர்களிடம் அமைச்சர்கள் KN Nehru, PTR Palanivel Thiagarajan, Moorthy ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தி ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட் கொடுத்துள்ளனர். மதுரை மாநகராட்சியில் இருக்கும் பெரும்பாலானோர் PTR மற்றும் மூர்த்தியின் ஆதரவாளர்களாக இருப்பதால் இந்த விவகாரத்தில் மூன்றாவதாக ஒருவர் உள்ளே வந்து பேசினால்தான் தீர்வு கிடைக்கும் என ஸ்டாலின் நினைத்ததாக சொல்கின்றனர். அதுவும் PTR moorthy இடையே மோதல் இருப்பதால் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராக இருக்கும் KN நேருவையே நேரடியாக அனுப்பி வைத்து மதுரை விவகாரத்தை டீல் செய்துள்ளார் ஸ்டாலின்.